Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியலில் நடக்கிற பல விஷயங்களை டெய்லியும் பேசிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நியூஸ் நடக்குது அப்படின்னா அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மதி. நான் நலமா இருக்கிறேன் மதி.
Okay, super. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, பொதுக்குழு கூட்டத்துல தன்னுடைய தீர்மானத்தை தவெக ரொம்ப ஸ்ட்ராங்கா முன் வச்சிருச்சு. எங்களுக்கு வந்து கூட்டணிலாம் கிடையாது, தலைவர் நான் தான் அப்படின்ற மாதிரி முன் வச்சிருச்சு. E P S ரொம்ப அவசரப்பட்டு சில கூட்டத்துல வந்துட்டு வாய் விட்டுட்டாரு, கொடி அசைஞ்சதுனால வந்துட்டு கூட்டணி எதிர்பார்க்கறாங்க, பிள்ளையார் சொல்லி போடுறாங்க, இந்த மாதிரிலாம் E P S பேசினாரு. இவர் இப்படி பேசுறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஏடிஎம்கே வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்லை, நாம இது வந்து அன்னைக்கே சொல்லியிருந்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொன்னபோது, அதாவது ஒரு மிகப்பெரிய கட்சியோட கூட்டணி அமைக்க போறோம்னு முதல்ல சொன்னாரு. அதன் பிறகு வந்து கொடி பறக்குது இல்லை அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டுட்டோம் அப்படின்னு மூணு விஷயம் சொல்லும் போதும் நாம தெளிவாக சொல்லியிருந்தோம்.
ம்
அப்போவே நாம பதிவு பண்ணியிருந்தோம். மற்றவங்க யார் பதிவு பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னாக்க, கூட்டணிக்கு போயிடுவாங்க, டிசம்பர் கடைசியில் கூட்டணிக்கு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாம மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசரப்பட்டு விட்டார், இப்படி பேசவே கூடாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் பேசலாம், எம்எல்ஏக்கள் பேசலாம், மாவட்ட செயலாளர்கள் பேசலாம், நிர்வாகிகள் பேசலாம். ஆனா ஒரு தலைமையினுடைய உச்ச பொறுப்புல இருக்கக்கூடிய, அதுவும் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமையில உச்ச பொறுப்புல இருக்கக்கூடியவர் இப்படி பேசியிருக்க கூடாது. கூட்டணி குறித்து இவர் வாய் திறந்து பேசக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி பேசணும்னாக்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுக தனித்து போட்டியிடும், அல்லது அதிமுக மட்டும்தான் வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும், வேற யார் தயவும் எதிர்பார்த்து நாங்கள் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசணும். கீழே இருக்க அமைச்சர்கள் வேணா அதெல்லாம் வலுவான கூட்டணி அமைப்போங்க, அதெல்லாம் வலுவான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அமைப்பாருங்க, எங்க பொதுச் செயலாளர் அமைப்பாருங்க அப்படின்னு இவங்க பேசணும்.
ம்
இந்த ஸ்டெப்ல இருந்தா மட்டும்தான் பார்க்கக்கூடிய தொண்டனுக்கு, யோ தலைவரே சொல்லிட்டாரு இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் நம்ம தனிச்சு நின்னாலே ஜெயிச்சிருவோம்யா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும். அப்ப தலைவரே கூட்டணிக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பேச்சை பேசினாக்க தொண்டர்களுக்கு ஆமாம் போல இருக்கு, நாம வந்து கொஞ்சம் வீக்னஸா இருக்கோம், விஜய் வந்துட்டா ஜெயிச்சிருவோம், விஜய் வந்துட்டா அப்படியே ஸ்வீப் பண்ணிடுவோம், அடிச்சிடுவோம் அப்படின்னு வந்து அந்த மைண்ட் செட்டு அந்த தொண்டர்கள் மத்தியில் வந்துடும்.
ம்
அது பொதுமக்கள் மத்தியிலும் அந்த மைண்ட் செட் தான் பதியும். அப்போ விஜய் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவசரப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நாம தெளிவா சொல்லியிருந்தோம். இது வந்து பலவீனத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பேர் அன்னைக்கு நான் வீடியோ போட போய் கமெண்ட்ல என்ன சொன்னா, தம்பி இது எடப்பாடியாருடைய ராஜதந்திரம், ராஜதந்திரம் இப்படிதான் சொல்லுவாங்க, கன்ஃபியூஸ் பண்றதுக்கு சொல்றாரு, எதிரணியை வந்து பதட்டம் அடைறதுக்கு சொல்றாரு அப்படிலாம் போட்டாங்க.
ம் ஓகே.
ஆனா இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு ஒரு ஏமாற்றம் வந்தது இல்ல, அல்லது ஒரு பின்னடை வந்துச்சுல, இவங்க வந்து விஜய் பின்னாடி ஓடுறாங்க, திமுக அப்படிதான் நரேட்டிவ் செட் பண்ணோம், விஜய் பின்னாடி ஓடுனாங்க, விஜய் வந்து ஏமாத்திட்டாரு, விஜய் தன்னுடைய இதை திருப்பிட்டாரு பாத்தீங்களா.
ம்
அப்ப இது யாருக்கு கெயின்னா விஜய்க்கு கெயின். பாத்தியா அவ்வளவு பெரிய கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அதுவே எங்களை கூப்பிட்டு நாங்க போகல பத்தியா அப்படின்னு இவர் கெத்து காட்டின மாதிரி ஆயிடுச்சுல இப்போ. அப்போ இது அவசரப்பட்டு விடக்கூடாது. கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ன சொன்னோம், ஓ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசுறதா ஒரு தலைவருக்கு அழகு. மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க, கீழே இருக்க அமைச்சர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க, கூட்டணி அமைச்சிருவாருங்க, அதெல்லாம் வலுவான கூட்டணி இவங்களை தான் பேச வைக்கணும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தா இதான் செய்வாங்க. அம்மா அவர்கள் வெளிப்படையாக கூட்டணி பற்றி பேச மாட்டார். ஆனா கருணாநிதி கடந்த காலில் கெஞ்சிருக்காரு, தேமுதிக தன்னுடைய கூட்டணிக்கு வரும்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல பெரிதும் எதிர்பார்த்து பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்லாம் டைலாக்லாம் விட்டாரு. ஆனா அந்த பழம் வேறு பக்கம் போய்விட்டது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ கருணாநிதி கூட கெஞ்சிருக்காரு. ஆனா அதிமுக தலைவர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது ஒரு சிறிய பின்னடைவு தான். சரி, இப்போ வந்து இது மட்டும் இல்லாம கரூர் சம்பவத்துல விஜய்க்கு ஆதரவாக அதிமுகவினர் பலர் பேசினாங்க.
ம். ஆமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே சட்டசபையெல்லாம் குரல் எழுப்பினாரு. ஆனா விஜய் அந்த கரூர் சம்பவம் நடந்த உடனே ஒரு வாரம் நான் வீடியோவே போடல.
ம்.
நம்ம விதைகளை இயக்கத்தின் சேனல்ல போயிட்டு அந்த டேட்டு டியூரேஷன் போய் பார்த்தீங்கன்னாக்க அந்த ஒரு வாரம் நான் வீடியோவே போடல. ஏன்னாக்க விஜய் பற்றிய விஷயம் தான் வரும்.
ம்.
விஜய்க்கு ஆதரவாக ஒரு குரூப்பு, எதிராக ஒரு குரூப்பு, இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு நல்லா தெரியும் எப்படி அதிமுக தலைவர் அன்றைக்கு எடுத்த ஸ்டாண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க அரசு தரப்புல மேல முழு பழியும் சுமத்தக்கூடிய அளவிற்கு பேச்சுக்களை வந்து அவங்க பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கி சட்டசபையிலையும் பேசினாரு, வெளிப்படையாகவும் பேசினாரு, அரசின் மீதும் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜயின் மீது குற்றம் யாருமே சுமத்தல. ஆனா அன்னைக்கு நாம எடுத்த முடிவில் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும்.
ம்.
ரெண்டு தரப்பு மேலேயும் தவறு இருக்கு. முதல் தவறு விஜய் தரப்பின் மேல இருக்கு, இரண்டாவது தவறு ஆளுகின்ற திமுக தரப்புல இருக்கு. ரெண்டு பக்கமும் தவறு இருக்குன்னு அன்னைக்கு எடுத்த ஸ்டாண்டை நம்ம இன்னைக்கு வரைக்கும் மாத்தவே இல்லை. இந்த ஸ்டாண்டை அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்திருந்தாருனாக்க இன்னைக்கு ஒரு மிதி விஜயை போட்டு மிதிச்சிருக்கலாம்.
ம்.
அன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக பேசிவிட்டு எதிராக ஒரு குரலை கூட எழுப்பாம விஜய் மீதும் தவறு இருக்குன்னு சொல்லாததன் விளைவாக இன்றைக்கு கரூர் சம்பவத்தை வச்சு இன்னைக்கு விஜய் அவர்களை ஒருபோதும் பேச முடியாது. ஏன்னாக்க திமுகவே என்ன சொல்லும், நீங்க தாங்க சட்டசபையில வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுனீங்க, இப்ப விஜய்க்கு எதிராக களமாடுவதற்கான வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி வந்து தட்டி விட்டுட்டார்ல. அன்றைக்கு ஒருவேளை நடுநிலையா முதல் தவறு விஜய் மேல இருக்குங்க, அதே அளவிற்கான தவறு அரசு மேலேயும் இருக்குங்கன்னு ஒரு போட அன்னைக்கு போட்டிருந்தாருனாக்க இன்றைக்கு நடுநிலையாக இவர் வழிக்கு வந்திருப்பாரு. அன்னைக்கு விஜயை காப்பாத்தி விட்டது எடப்பாடி பழனிசாமி தான், அது யாருமே மறுக்க மாட்டாங்க. ஒருவேளை அதிமுகவும் சேர்ந்து அன்னைக்கு தாவேக்காவை போட்டு அன்னைக்கு அடிச்சிருந்ததுன்னா இன்னைக்கு வரைக்கும் தவெக தலை எடுத்து நிமிர்ந்திருக்காது. அப்ப அன்னைக்கு காப்பாத்தி விட்டுட்டாரு. அல்லது அன்னைக்கு நடுநிலையாவது இருந்திருந்தாருனாக்க இன்னைக்கு விஜயை அட்டாக் பண்றதற்கான ஒரு வாய்ப்பு அதிமுக பக்கம் இருக்கும். இன்றைக்கு விஜய்க்கு எதிராக அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேச முடியாது, அதனுடைய தலைமையும் பேச முடியாது என்ற சூழல் வந்துருச்சு இல்ல.
ஓகே. ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த காலங்களில் சிறு சிறு தவறுகளை செய்திருக்கிறார்.
ஓகே.
அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வேலைகளை இனிமே பாப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம்.
E P S சுத்தி ஒரு சதி வேலை நடக்குது, சதி திட்டம் நடக்குது அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன சதி வேலை, என்ன சதி திட்டம்?
இல்ல, இப்ப எனக்கே வந்து அந்த ஐயம் வருது. எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இருப்பவர்கள் வந்து அவர்கள் காக்கக்கூடிய மௌனம் என்பது வந்து எனக்கு பயமா இருக்கு.
ம்.
ஏன் அந்த மௌனம் என்பது பயம்னா, இப்ப எதிரணியில போயிட்டு செங்கோட்டையனு, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் கத்துறாங்கனாக்கா எதிரி எதிரிகள் கத்துறாங்க, துரோகிகள் கத்துறாங்கனாக்க அதை பார்த்து நம்ம வந்து பயப்பட தேவையில்ல, பதட்டம் அடைய தேவையில்ல. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அமைதி காக்குறாங்கல்ல, அந்த அமைதி தான் பேராபத்துன்னு சொல்றேன். இப்போ டிடிவி தினகரன் நேத்து லைவ்ல உட்காந்து அவர் மாட்டும் கண்ணா புண்ணான்னு எடப்பாடி பழனிசாமி பேசினாரு. அதற்கு எதிர்வினையை யார் ஆற்றணும்? இன்னைக்கு வரைக்கும் அந்த துரோகிகளுக்கான எதிர்வினையை எடப்பாடி பழனிசாமி தான் பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இருப்பவர்கள் ஏன் வாய் திறக்கல?
இன்றைக்கு முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற ஒரு அடையாளத்தை சாதி அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறாங்கனாக்க, இதே அதிமுகவுல முக்குலத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, தற்பொழுது எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, இவங்க தானே வலுவா களமாடி அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றிருக்கணும்.
ம்.
அப்போ அந்த துரோகிகளுக்கு எதிர்வினையை இவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர் இவர்கள் ஆற்றி இருந்தாங்கனாக்க இவர்களுக்குள்ளான ஒரு கான்வர்சேஷனாவே அது முடிஞ்சிருக்கும். தலைமையை தொடாது, இவர்களுடைய விமர்சனம் தலைமையை தொடாது. ஏன்னா இவர்கள் இரண்டாம் கட்ட தளபதிகளே அதற்கான பதிலடியை கொடுத்துருவாங்க. ஆனால் இவர்கள் ஏன் அமைதி காக்குறாங்க? அதுதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. இவங்க வந்து பின்னாடி ஏதோ பெருசா சதி பண்றாங்களோன்னு. அப்போ இந்த T T V group, Sasikala group, O P S group டைரக்டாக எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் அதற்கான பதிலடியை கொடுக்குறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதற்கான பதிலடியே கொடுக்க கூடாது, இவர்களை கண்டுகொள்ளவே கூடாது.
ம். ம்.
இவருடைய இலக்கு என்னவா இருக்கணும்? திமுகவை விமர்சிப்பது, திமுகவிற்கு எதிரான அரசியலை கட்டமைப்பு தான் தலைமையுடைய வேலையாக இருக்கணும். அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் இந்த துரோகிகளுக்கு பதிலடி கொடுக்கணும், திமுகவினருக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும். அப்ப ஏன் பதிலடி கொடுக்காம இவர்கள் அமைதி காக்குறாங்க? இப்போ இவங்க டிடிவி தினகரன் நேற்று பேசின பேச்சுக்கு ஒரு நாலு மாவட்ட செயலாளர் தனித்தனியா பிரஸ் மீட் கொடுத்திருந்தா, ஒரு நான்கு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் தனித்தனியா பிரஸ் மீட் கொடுத்திருந்தா, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பக்கம் இந்த கேள்வி போயிருக்காது. அவரை பக்கம் திரும்பாரு, யோ நீ யாருன்னு தெரியாதா தினகரா, ஒரு வருஷம் நீ பாண்டிச்சேரியில மூடிக்கிட்டு இருந்த, உன்னை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உன்னெல்லாம் குடும்பத்தோட கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அம்மா அப்படின்னு இவங்க நாலு மாவட்ட செயலாளரோ இவங்க நாலு எம்எல்ஏவோ அல்லது முன்னாள் நாலு அமைச்சர்களோ இவங்க பேசியிருந்தாங்கனாக்க இந்த விமர்சனம் நேரடியா எடப்பாடி பழனிசாமி தாக்காது, இவர்களுக்குள்ள கான்வர்சேஷனா முடிஞ்சிடும்.
ஆமா.
அப்போ இவனுங்க ஏன் எதுவுமே பேச மாட்டாங்க சுத்தி இருக்கிறவனு போது தான் அந்த பயம் வருது. எதிர்த்து பேசுறவனை நம்பிடலாம், ஆனால் எதுவும் பேசாமல் அமைதியா இருப்பவனு கிட்டதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப இந்த சந்தேகம் வந்து வலுவா எழும்புது. எடப்பாடி பழனிசாமியை சுத்தி ஏதோ சதிவலை பின்னப்படுதா, ஏன் இவங்க அமைதி காக்குறாங்க, அல்லது இந்த குரூப் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிப்பதை பக்கத்துல இருக்கிறவங்க ரசிக்கிறாங்களா அல்லது குழப்பம் வருட்டுன்னு விரும்புறாங்களான்ற சந்தேகம் நமக்கு இயல்பா எழும்புதுல. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல யாருமே பார்க்க மாட்டாங்க. இது ரொம்ப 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 ஆபத்து. ஏன்னா செங்கோட்டையன் இந்த பக்கம், செங்கோட்டையன் பின்னாடி வலுவான யாரும் போகல. ஏன்னா ஓபிஎஸ் பிரிஞ்சு போனப்ப கூட ஒரு பத்து பேர் பின்னாடி போனாங்க, டிடிவி தினகரன் பிரிஞ்சு போனப்ப கூட ஒரு பத்து பேர் பின்னாடி போனாங்க.
ம்.
ஆனா செங்கோட்டையன் பிரிஞ்சு போனப்ப ஒரு நாய் கூட பின்னாடி போகல, நான் ஒருத்தன் கூட பின்னாடி போகல. ஆனா செங்கோட்டையனை தூண்டி விட்டவனா இருக்கிறான்.
ஓகே.
அந்த தூண்டி விட்டதெல்லாம் யார் யாருன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும், கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளுக்கு தெரியும். செங்கோட்டையனை தூண்டி விட்டு நடுத்தருவுல இழுத்துட்டு வந்து விட்டது யாருன்னு. அப்போ அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் இருக்கிறாங்க. அவர்களுடைய அமைதி தான் நமக்கு இப்போ வலுவான ஒரு பயத்தை ஏற்படுத்துது. ஏன்னா எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சு. இந்த சமயத்துல மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரூப்லாம் கிளம்பி எடப்பாடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குரூப்பே வந்து ஆஹ் போர்க்குரலை எழுப்பணுச்சுன்னாக்க கட்சி சின்ன பண்ணமாயிடும். இப்பதான் மீண்டு வந்து ஒரு வருடமாக மிக தீவிரமாக களமாற்றிக்கிட்டு வருது அதிமுக. எதிர்வினையை பலமாற்றுறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல எடப்பாடி பழனிசாமி தனிப்பட்ட முறையிலே பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு விட்டார். அப்ப வலுவான தலைமையின் கீழ் இயங்கும் போது இந்த துரோகிகள் இப்ப எலெக்ஷன் பக்கத்துல வந்து இது மாதிரி சிண்டு முடிகிற வேலை, குழி பறிக்கிற வேலையை ஆரம்பிச்சாங்க அப்படின்னாக்க எலெக்ஷன்ல டிஎம்கே வெற்றி பெறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ இவர்களுடைய சதிகளுக்கு உட்படாம இந்த துரோகிகளுக்கு அதிமுகவில் இப்பொழுது இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் தான் பதிலடி கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசவே விடக்கூடாது, இவங்களுக்கு எதிராக அவர்களை பேசவே விடக்கூடாது. அவரு ஒன்லி திமுகவை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிக்கணும், இந்த பக்கெட்டே வரக்கூடாது. அப்ப இந்த பக்கெட்டே வராததுக்கு யாரு சப்போர்ட் பண்ணி பேசணும்? அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள். அப்போ அதை அவர்கள் செய்யணும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களை முடுக்கி விடணும்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறோம்.
கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் எல்லாரும் என்ன பேசினாங்க அப்படின்னா, பிஜேபி கூட கூட்டணி வச்சிருவாங்க தவெக அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் வந்தாலும் வரலனாலும் திமுகவோட எதிர்ப்பு தான் எங்களுடைய ஸ்டாண்டு, நாங்க திமுகவை வீழ்த்தியே ஆகும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க.
சரியான ஒரு தலைவர் மாதிரி பேசியிருக்காரா நயினார் நாகேந்திரன்? நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லுவேன், நயினார் நாகேந்திரன் அவர்களை நியமிச்சதிலிருந்தே நம்ம சேனல்ல காணொலியில பார்த்தோம்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கல யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அரசியல்வாதி. அண்ணாமலை மாதிரி எடுத்தங்க பிரஸ் மீட்ல பேசுறது, கூட்டணி கட்சி தலைவர்களை பற்றி பேசுறது, இணையதளத்துல அவர் கட்சியை வளர்த்தாருன்னா ஆமா இணையதளத்துல கட்சியை வளர்த்தாரு, மீடியா அட்டென்ஷனை தன் பக்கம் கொண்டு வந்தாரு, அந்த வேலையை அண்ணாமலை பார்த்தாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் களத்துல அரசியல் செய்யக்கூடியவர். அவர் வந்து இணையதளத்துல அரசியல் செய்யக்கூடிய நபர் இல்ல, களத்துல அரசியல் செய்யக்கூடிய நபர். ஏன்னாக்கா இதற்கு முன்னாடி அதிமுகவோ அவர் இருந்த கட்சிகளிலோ கள ஃபீல்டுல அவர் ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். ஆனால் அண்ணாமலை அவர்கள் மீடியாவால உருவாக்கப்பட்டவர். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறாரு. அவரை போய் பசுமை விகடன் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்குது. அந்த இன்டர்வியூ வாயிலாக மக்கள் மத்தியில் அவரை கொண்டு போறாங்க, அவரை வீடியோ எடுக்கிறாங்க, அதை கொண்டு போறாங்க. அப்போ மீடியா தான் அவரை கட்டமைச்சு கொண்டு வந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரனை மீடியா கட்டமைச்சு கொண்டு வரல, அவர் களத்திலிருந்து வளர்ந்து வந்தவர், அவருக்கு கள யதார்த்தம் தெரியும். அப்போ இந்த அரசியலை சரியா புரிஞ்சுக்கிட்ட நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. விஜய் கூட்டணிக்கு வந்தா டிஎம்கே வாஷ் அவுட், அது எல்லாருக்குமே தெரியும் நமக்கு, சுத்தமா ஜீரோ பண்ணிடலாம். இல்லைனாலும் திமுக தோற்க தான் போகுது. ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வந்தா ஜீரோன்றது கன்ஃபார்ம். அப்ப இது நயினார் நாகேந்திரன் தெரியும். ஆனா நயினார் நாகேந்திரன் என்ன பேசுறாரு? விஜய் கூட்டணிக்கு வந்தா நல்லதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் அவர் என்ன பேசுறாரு? விஜய் வந்தாலும் வரலனாலும் நாங்க ஜெயிப்போயா அப்படின்னு சொல்றாருல, அதுதான் தலைவருக்கான அழகு, அதுதான் லீடர் மெட்டீரியல்.
வந்தாலும் ம்
இது வந்து அண்ணாமலைக்கு ஒருபோதும் சுட்டுப்பட்டாலும் வராது. அப்ப நயினார் நாகேந்திரன் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்ப பாஜக தொண்டன் மனநிலையில என்னவா இருக்கும்? யோ அவன் வராம வரல நமக்கு என்ன, நாம ஆல்ரெடி ஒரு எயிட் பர்சன்ட் வந்து நம்ம நிரூபிச்சிட்டோம். இதோ அதிமுக ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் அவங்கள்ட்ட சாலிடா இருக்குது. நம்ம நார்மலா சேர்ந்தோம், கூட பாமகவும் தேமுதிகவும் கடைசியில வந்துச்சுனாக்கா நாம தான் ஜெயிப்போன்ற மைண்ட் செட் வந்துடல. விஜய் தேவையே இல்லையா, விஜய் தனித்து விட்டு அவனை ஒழிச்சு கட்டிடுவான்ற மைண்ட் செட்டு பாஜக தொண்டனுக்கு வரும். இப்ப கூட்டணியில் இருக்க அதிமுக தொண்டனுக்கு என்ன தோணும்? ஆமா நயினார் நாகேந்திரன் சரியா தானே சொல்றாரு, அவனை எதிர்பார்த்தா இத்தனை நாள் நம்ம ஜெயிச்சோம், விஜய் எதிர்பார்த்தா இத்தனை வருடம் நம்ம கட்சி நடத்தணும், இப்போ இவ விஜய் மாதிரி தானே விஜயகாந்த் வந்தாரு, விஜயகாந்தே நம்ம அடிச்சு ஓரம் கட்டலையான்ற மைண்ட் செட்டுக்கு தொண்டர்கள் வருவாங்க. அப்போ நயினார் நாகேந்திரனுடைய பார்வை மிகச்சரியான பார்வை. ஏன்னாக்கா இது கரெக்டான அந்த டைம் டியூரேஷன் பாருங்களேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயை பத்தி பேசவே இல்லை நயினார் நாகேந்திரன்.
ஆமா ஆமா
இப்ப பொதுக்குழுவுல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு இவங்க தீர்மானம் ஏற்றிட்ட பிறகு இந்த வார்த்தையை அவர் விடுறாருனாக்க அப்போ இவங்க தயாராகிட்டாங்க. மனதளவுல இவங்க தொண்டர்களை தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மனதளவுல யோ அவன் வந்தாலும் ஒரு நாள் நம்ம போட்டியிடதாயா போறோம்னு சொல்லிட்டு மனதளவுல தய தொண்டர்களை தயார்படுத்தக்கூடிய வேலையை நயினார் நாகேந்திரன் கரெக்டா ஏ இறங்கிட்டாரு. இந்த பக்கம் டிவிகேவும் அது தனித்து போட்டின்னு அறிவிச்சிடுச்சு, அவங்க தலைவர் தான் போட்டி. அப்போ நயினார் நாகேந்திரன் மிக சரியான அரசியலை முன்னெடுக்கிறாரு. இதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகு.
ஓகே. இப்போ பொதுவாகவே எலெக்ஷன் அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது அப்படின்றது இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. யாரும் வந்து அதால மறுக்க முடியாது. இப்போ என்டிகே சீமானன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காசு கொடுக்குறவங்க துரோகி, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க வந்து தேச துரோகி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதான் காசு கொடுக்கிறவன் பாவி, காசை வாங்கிட்டு ஓட்டு கொடு போட்டுறவன் தேச துரோகி.
தேச துரோகி.
அப்போ ஓட்டு வங்கியை பிரிப்பதற்காக அதிமுகவையோ அல்லது திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கியை பிரிப்பதற்காக திமுக கிட்ட பணம் வாங்குற சீமான் யாரு, ஒரு தெல்ல மாதிரியா அப்படின்னு நாம கேள்வி கேட்போம்ல. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு பதில்னு தெரியல. ஏன்னா பைத்தியம் முடிச்சிருச்சு அதிபருக்கு, இவருக்கு மெண்டல் ஆயிட்டாரு. என்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கினாரோ அன்னையிலிருந்து விஜய் அந்த தம்பி விஜய் தம்பி அரசியலுக்கு வரான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் என்னைக்கு தேச தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது கண்கள்னு விஜய் வந்து ஓப்பனா சொன்னாரோ அன்னைக்கே நீ கூமுட்ட ராரியில் அடிபட்டு செத்துருவ அப்படியே மாறினாங்க. அது மட்டும் இல்லாம மு க ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்ததுல இருந்து இவருடைய டோனே முழுக்க முழுக்க தவெக எதிர்ப்பாக மட்டும்தான் இருக்குது. அப்போ இவர் வந்து சுத்தமா மனநிலை பாதிக்கப்பட்டுட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்கறவன் வந்து பாவி, வாங்குறவன் தேச துரோகி அப்படின்னாக்க அப்போ நீங்க எல்லா கட்சியிட்டையும் போய் கை நீட்டுறீங்கல்ல. திமுக கிட்ட போயிட்டு இப்போ ஒரு பல்க் அமௌண்ட் நீங்க வாங்கினது எல்லாருக்குமே தெரியும், அரசியல் வட்டாரத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நீங்க கேட்கலாம் ஆதாரத்தை கொடுன்னு நேரடியாக கேட்பேன். நாங்கன்னா சீமான எங்கெல்லாம் கூட்டுறா போனாரு கூடவே நாங்க கேமராவை தூக்கிட்டு போறதுக்கு. அவர் பணம் வாங்கின விஷயம் எல்லாருக்குமே தெரியும், எல்லா அரசியல் கட்சிக்குமே தெரியும் திமுக கிட்ட அவர் பணம் வாங்குறாரு. அவர் எதற்காக எலெக்ஷன்ல நிக்கிறாரு, அவர் வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்கவே இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனையும் பாருங்க, கூட்டணி அமைத்து தான் வெற்றி பெற்றிருக்கிறது. கூட்டணி இல்லாமல் யாராலையும் வெற்றி பெற முடியாது. இப்ப சீமான் அவர்கள் வந்து நான் தனிச்சே போட்டிடுவேன் தனிச்சே இன்னும் எத்தனை நாள் போட்டிடுவேன்? நீ தனிச்சு போட்டிடுனா தனிச்சு தான் நீ நிற்கணும், தனியா தான் நிற்கணும். அப்போ கூட்டணி அமைத்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது திமுக தான் உன்னுடைய எதிரி, இந்த இனத்தினுடைய தமிழினத்தினுடைய எதிரி திமுக தான் சொல்லி இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பண்ணீங்கல்ல. அப்ப அந்த திமுகவால இப்ப எவ்வளவு நாசகார செயல்களும் தமிழ்நாடு நடந்துருக்கு. அப்ப அந்த திமுகவை தோற்கடிக்கக்கூடிய கட்சி எதுவா இருக்கு? அதிமுகவா இருக்கு. உன்னால தனிச்சு நின்று தோற்கடிக்க முடியாது. நீ தனிச்சு நிக்கிறது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் பிரிக்கிற. ஒருவேளை நீ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அங்க ஒரு பச்சை தமிழர் தானே தலைமையில இருக்கிறாரு அப்படின்னும் போது நாம் தமிழர் தம்பிகளே இதை மறுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா பச்சை தமிழர் எடப்பாடி பழனிசாமி நீ கூட சித்தப்பான்னு சொல்லி இருக்கிற, உங்க சித்தப்பா கட்சியில போய் நீங்க கூட்டணி வைக்கிறது என்னென்ன பிரச்சனைன்னு நாம் தமிழ் தம்பி எதிர்ப்பு தெரிவிக்க போறதில்ல.
இல்ல, அவர் வந்துட்டு விஜயை எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விஜய் வந்தா விஜய் கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னும் பொழுது, விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசமும் என்னோட ரெண்டு கண்கள் அப்படின்னும் பொழுது அவர் வந்துட்டு டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல.
ஆமா, டிசப்பாயிண்ட் ஆனது மட்டும் இல்லாம விஜயை இவர் தலைமை ஏத்துக்கிட்டாருன்னா அப்பதான் இவரோட ஓட் பேங்க் காலியாகும். இப்போ விஜய் வந்து ஏற்கனவே இவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கன்னா அடுத்தவங்களை முதலமைச்சர் ஆகிறாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு.
ம் ம்
சரி, இப்போ இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வச்சா கூட விஜய் தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பாங்க, அப் இவர் வந்து துணை முதல்வராக இருப்பாருனாக்கா அதை தவெக தம்பிகள் ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப விஜய் வந்து துணை முதல்வர்னாக்க என்டிகேவை விட அதிக ஓட் பேங்க் யாருக்கு இருக்குனாக்க டிவிகேக்கு இருக்கு. அதை நிரூபிச்சிருவாங்க. இப்போ வர தேர்தலில் ஏறக்குறைய ஈக்குவல் பண்ணிடுவாங்க. இல்ல நாம் தமிழரை விட அதிகமான ஓட்டு பேங்கை டிவிகே வாங்கிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சீமான முதல்வர் வேட்பாளராக நான் விஜய் தம்பிகள் ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
அப்ப இப்படிப்பட்ட சூழல் தான். அப்ப அதனாலதான் வெறுத்து போயிட்டாரு அவரு. ஆனா திமுகவை தான் தோற்கடிக்கணும், திமுக தான் இந்த இனத்தினுடைய எதிரின்னு நீங்க வரையறுத்த பிறகு திமுகவை தோற்கடித்த பிறகு நீங்க யார் கூட சேரணும்? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழர் தலைமையில தானே கூட்டணி இருக்கு. அப்ப நீங்க அவர் கூட கூட்டணி போறது உன் கட்சிக்காரன் எதிர்க்க மாட்டான், அவங்களும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னாக்க, எடப்பாடி பழனிசாமி எப்பயோ காலில் விழுந்தாரு, அதை அவரே ஒத்துக்கிட்டாரு. பொதுக்கூட்டத்தில் அவரே பேசினாரு, ஆமாயா காலில் விழுந்தேன், என்ன அப்ப என்னோட வயசுல வந்து பெரியவங்க, நான் காலில் விழுந்தேன் தான், அதுல என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு. ஆனா அதை எடுத்துக்கிட்டு போன வாரம் சீமான் என்ன பேசினாரு, எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தா பதவிக்கு வந்தாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. நாங்க சீமான்ட்ட கேட்கிறோம், அவரு காலில் விழுந்தா பதவிக்கு வந்தாரு. ஈழத்தமிழர் படுகொலை நடக்கும்போது நீ யார் பாவாடைக்குள்ள பூந்துகிட்டு இருந்துன்னு எங்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு விமர்சனத்தை எங்களால வைக்க முடியல. அப்போ என்னைக்கோ நடந்த பிரச்சனையை தூக்கிட்டு வந்து இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? சீமானுக்கு எங்க இருந்து வந்தது? அப்போ உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது யாரு? அப்ப கடைசி வரைக்கும் நான் கூட்டணிக்கே போனா உன் கூட்டணியே தேவையில்ல, உன் கூட்டணியை எதிர்பார்த்தா இத்தனை ஆண்டு காலம் அதிமுகவும் திமுகவும் ஆட்சி அமைச்சது. நீ யாரோட ஓட்டை பிரிக்கிறன்னு தான் நாங்க பாக்குறோம். அப்போ ஒரு தலைமுறையே தவறான திசையில நீ வழி நடத்திக்கிட்டு போற. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கவுன்சிலராகவோ ஒரு எம்எல்ஏவாகவோ சீமானால் ஆக முடிஞ்சதா? கட்சியில நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை போடுறீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரும் வெல்ல தேவையில்ல, இருநூத்தி முப்பத்தி மூணு வேட்பாளரும் வெல்ல தேவையில்ல. நீங்க ஒரு ஆளாவது எம்எல்ஏ போயிருக்கணும்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் என்ற முறையில நீங்க ஒரு ஆளாவது போயிருக்கணும்ல. உங்களை விட ஓட் பர்சன்டே இல்லாத வேல்முருகன் அண்ணன் எம்எல்ஏவாக ஆக முடிஞ்சுதா? கொங்கு நாடு ஈஸ்வரன் எம்எல்ஏவாக ஆக முடிஞ்சுதா? திருமாவளவன் அவர்களால் எம்எல்ஏவாக ஆக முடிஞ்சுதா? உங்களால ஏங்க முடியல? எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கீங்களே, ஏங்க ஆக முடியல? நீங்க தெருவுல இங்க நின்று கத்துற வரைக்கும் அது குழாயடி சண்டை தான். சட்டசபையில போய் நீங்க என்னைக்கு பேசுறீங்களோ அன்னைக்கு தான் மக்கள் பிரச்சனை அவை குறிப்புல ஏறும். அப்போ சீமானினுடைய முழு நோக்கம் பயிற்சி மட்டும்தான். இவர் தொடர்ச்சியாக பயிற்சி மட்டும்தான் எடுப்பாரே தவிர ஒருபோதும் இவரால் ஆட்சி அமைக்க முடியாது.
ம்.
திமுகவிற்கு ஆதரவான வேலையை தான் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய துரோக வேலையை செய்வாரே தவிர இவரால் ஒருபோதும் தமிழ் தேசியத்துக்கு விடுதலை வாங்கி தரவே முடியாது. சீமான் அவர்கள் விலை போய் பல வருடங்கள் ஆகுது. இதை அவர்கள் தம்பிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாருல, நான் வந்து தனிச்சு நின்னா மட்டும்தான் எனக்கு ஓட் பேங்க் வரும், கூட்டணி சேர்ந்தனா ஓட் பேங்க் என்னோட ஓட் பேங்கே போயிடுன்றாருல. அப்படிலாம் ஆகாது. நீங்க யார் கூட கூட்டணி வைக்கிறீங்கன்றதுதான். இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதிமுகவை பெரிய எதிரியா இது வரைக்கும் நீங்க பிம்பம் கட்டமைச்சதே கிடையாது. உங்களுடைய எதிரி ஒரே எதிரியாக நீங்கள் இது வரைக்கும் பார்ப்பது வந்து திமுக தான்.
திமுக
இன்னைக்கு நீங்க தவெகவை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நகர்த்திருக்கீங்க. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகுமே தவிர ஒருபோதும் இது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உதவியாக உதவாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் பெற்ற வாக்கு வங்கி இன்னும் சரிவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதே தவிர ஒரு பர்சன்ட் கூட ஏற வாய்ப்பே கிடையாது. அதை வேணா நீங்க எழுதி குறிச்சு கூட வச்சீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு பிறகு நமக்கு தெரிய வரும்.
ஒரு பக்கம் வந்துட்டு இதெல்லாம் தொடர்ந்து இதெல்லாம் தொடர்ந்து இன்னொரு பக்கம் வந்து துரைமுருகன் அவர் இருக்கார்ல, அவருடைய மகனுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க, என் பையனுக்கு ஒண்ணு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கே என் நேரு வந்து கேட்டுட்டு இருக்காரு. அது என்ன என்ன பேச்சு போயிட்டு இருக்கு திருச்சி பக்கம்?
ஆமா, கே என் நேரு வந்து வெளிப்படையா கேட்கல, ஆனால் கே என் நேருடைய ஆதரவாளர் கேட்கிறாங்க. இப்போ கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி கருணாநிதிக்கு கழுவி விட்டுட்டு இருந்தாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு கழுவி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த தலைமுறையை ஒழிச்சு கட்டுவதற்கு திமுக முடிவெடுத்துருச்சு. எல்லாம் வயசாயிடுச்சு, அவங்க எல்லாம் கேஸ் இருக்கு.
ம்.
இப்ப துரைமுருகன் மேலாம் கேஸ் இருக்கு, மணல் திருடன கேஸ் துரைமுருகன் மேல இருக்கு, பொன்முடி மேல செம்மண் திருடன அந்த குவாரி கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இப்போ வைணவம் சைவத்தோட ஒப்பிட்டு பேசி அவதூறா பேசின அந்த வழக்குகள் இருக்கு.
ஆமா.
கே என் நேரு மேலதான் இப்ப இடி ரைடு வந்துருச்சு. கே கே எஸ் எஸ் ஆருக்கும் வயசாகி போச்சு. இப்படி அந்த வயதான கட்சியில் இருக்காங்க நிர்வாகிகள், அவர்களெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு அடுத்து உதயநிதிக்கு கழுவி விடுவதற்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கணும்ல, அந்த கூட்டத்தை உருவாக்குவதற்கான வேலையை இன்றைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அதனுடைய முதல் படியாக துரைமுருகன் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் இருக்கார்ல, அவருக்கு வந்து மாவட்ட பொறுப்பாளர் பதவி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே இப்ப கே என் நேருவோட சொல்லி முடிய போது தூக்கிட்டு போய் ஜெயில போய் ஒரு வருஷம் உள்ள வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் தீவிர அரசியல் இருந்து அவரும் வந்து தீவிர அரசியல் ஈடுபட மாட்டார். அவருடைய மகன் அருண்குமார் இருக்கார்ல, அவர் இப்ப பெரம்பூர் தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார். அப்போ இவருக்கு வந்து மகனுக்கு கொடுங்க, ஏன்னா இவர் இவர் மகனுக்கு கொடுத்தாங்கனாக்க இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுனாக்க உதயநிதிக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும். அப்ப ஸ்டாலின் தலைமுறை வந்து முடிய போகுது. அப்ப அவர் செட் ஆஃப் ஏஜ் பீப்புள்ஸை ஓரம் கட்டிட்டு உதயநிதிக்கு ஏஜுக்கு ஈக்குவலா இருக்கிற இந்த பீப்புள்ஸ் உள்ள கொண்டு வரலாம். அதனால நீங்க அமைச்சர் துரைமுருகன் மகனுக்கு கொடுத்த பதவி மாதிரி மாவட்ட செயலாளர் பதவியை அருண்குமாருக்கு கொடுங்க, நேரு மகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரு நேரு மகன் இருக்கார்ல அருண்குமார், அவருடைய ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து அவர்கள் மத்தியில் பேச்சு எழுந்திருக்கு, அவர்கள் போர்க்கொடி தூக்குறாங்க.
ம், ம். ஓகே.
அது மட்டும் இல்லாம எந்த மாவட்ட செயலாளர் பதவிக்கு வந்து அவங்க குறி வைக்கிறாங்கனாக்க திருச்சி மத்திய பகுதி, அந்த மத்திய மாவட்டம், அந்த பகுதியை தான் குறி வைக்கிறாங்க. ஏன்னாக்க அங்க மா ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய வைரமணின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த வைரமணி தான் சில தினங்களுக்கு முன்பு மேடையில் ஏறி என்னை மதிக்கவே மாட்டானுங்க, என்னை வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் என்னோட புகைப்படத்தை போட மாட்டாங்க, நான் ஏன் மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கிறேன்னு எனக்கே தெரியல, எனக்கு அசிங்கமா இருக்குது, நான் ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாமான்னு கூட யோசிக்கிறேன், எனக்கு இந்த பொறுப்பே வேணான்ற அளவுக்கு அவரு நேருவை வச்சுட்டே மேடையில புலம்புனாரு.
ம். ம்.
அதற்கு காரணம் என்னன்னாக்க, இந்த அருண்குமார் இருக்கிறாருல நேருடைய மகன், அவருடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கனாக்க இவரை ஓரம் கட்டிட்டு இந்த ம திருச்சி மத்திய மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளராக அருண்குமாரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அங்க லாபி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குரூப் தான் என்ன பண்ணுதுனாக்க மாவட்டம் முழுக்க, அந்த மத்திய மாவட்டம் முழுக்க எங்கெல்லாம் என்ன திமுக சார்பில் நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த இடத்துல மாவட்ட செயலாளருடைய புகைப்படத்தை போடாதீங்க, அவரை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் டார்கெட் பண்ணி காய் நகர்த்தி இப்படி ஒரு நிகழ்வு வந்து அங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால காண்டான அந்த வைரமணி தான் இன்றைக்கு அந்த பேச்சை பேசியிருக்காரு, என்னை வந்து மதிக்கவே மாட்டாங்க, அதனால என்னை வந்து நீக்கிடலாமா, நானே கட்சி விட்டு போயிடலாமான்னு கூட யோசிக்கிறேன், ஆனால் நான் கட்சியினுடைய அடிப்படை தொண்டராக தான் இருப்பேன், நான் இறந்தா கூட என் மேல திமுக கொடி தான் போர்த்தணும் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசினதுக்கு காரணம் இந்த அருண்குமாரனுடைய ஆதரவாளர்கள் அங்க செய்யக்கூடிய சேட்டைகள்.
ம். மதிக்க மாட்றாங்க.
அப்போ திமுகவினுடைய தலைமை முடிவு கட்டிடுச்சு, ஒரு தலைமுறையை ஒழிச்சிடணும்.
ம்,
அவங்கள அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும், ஒரு புதிய தலைமுறையை கொண்டு வரணும். அந்த புதிய தலைமுறை உதயநிதிக்கு கழுவி விடுபவர்களாக இருக்கணும், உதயநிதிக்கு துதிபாடுபவர்களாக இருக்கணும். அப்பதான் கட்சியை உங்க விசுவாசமா நடத்த முடியும். இப்போ குடும்பம் குடும்பமாக அடுத்து வந்து இந்த செட்டப் உதயநிதிக்கு ஒரு வேளை ஏஜ் ஆகுது அப்படின்னாக்க இவங்களுக்கும் ஈக்குவலா ஏஜ் ஆகும். அப்ப இந்த குரூப்பை தூக்கி போட்டுட்டு அடுத்தது இன்ப நிதிக்கு அவர் ஏஜுக்கு ஈக்குவலான ஒரு பீப்புளை இவங்களுடைய பேரன்களை உருவாக்குவாங்க. அப்ப திமுகவுல முழுக்க முழுக்க வாரிசு அரசியல், அவனுடைய பேரனுக்கு அடுத்தவன் எவன் கழுவி விடுவான்றதை அவர்களை உருவாக்குவது மட்டும்தான் அவருடைய இலக்கு. அதே மாதிரி திமுகவில் ஒருத்தன் அமைச்சராயிட்டானாக்க அவனுடைய பிள்ளை எம்எல்ஏவாக மாறுவான், அவனுக்கு அவனுடைய பிள்ளை எம்பியாக மாறுவான். இப்படிதான் குடும்பம் குடும்பமாக அவர்கள் தலைமை பொறுப்புல மட்டும் இல்ல, கடைக்கோடி வரைக்குமே அவர்கள் குடும்ப அரசியல் மட்டுமே ஊடுருவி கிடக்குது. அதனாலதான் சொல்றோம் அது ஒரு குடும்பத்தினுடைய சொத்தாக திமுக மாறிடுச்சு, அது ஜனநாயக கட்சி அல்லன்னு. அப்போ நேரு நேருவினுடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி வேணும்னு இன்றைக்கு அந்த பகுதியில அந்த இருக்கக்கூடிய அந்த நேருவினுடைய ஆதரவாளர்கள் இன்றைக்கு போர்க்கொடி தூக்குறாங்க. விரைவில் நேரு வந்து அப்புறப்படுத்திட்டு இந்த ஊழல் வழக்கை எப்படி சிறை சென்று போய் வந்துட்டாருன்னா அவரை அப்புறப்படுத்திட்டு அவருடைய மகனுக்கு பொறுப்பை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு மதி.
உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.